மூன்றாவது செய்தியாக தமிழக காங்கிரசின் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு சார். அதில் என்ன சொல்றாருன்னா, முன்னாள் நீதித்துறையைச் சேர்ந்த மதன் பி லோகர், அஜித் பி ஷா, அப்புறம் ஹிந்து என் ராம்,
ஆன்டி இந்து என்றான்.
ஆன்டி ஹிந்து என் ராம் போன்றவர்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் அது தொடர்புடைய சர்ச்சைகள் குறித்தும் பொது வெளியில் விவாதிக்க பிரதமர் மோடியும் ராகுல் காந்திக்கும் ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. ராகுல் காந்தி அதை உடனே வந்து ஏற்றுக்கொண்டதாகவும், பிரதமர் மோடி இன்னும் பதிலளிக்காததனால் அவர் பயந்து விட்டார் அப்படின்னு செல்வ பெருந்தகை வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல செல்வ பெருந்தகைக்கு ஒரு பாராட்டு நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா நேற்று வந்து ஒரு நாள் நாங்கள் வந்து அடுத்தவன்கிட்ட போய் சீட்டுக்கு பிச்சை கேட்காத நிலைமை வரும், ஒரு நாள் காங்கிரஸுடைய ஆட்சி வரும் அப்படிலாம் பேசியிருக்காரு. யார்
பழைய காங்கிரஸ் போல் இப்போ தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கினான்னு தெரியாது. உதயநிதிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டாரா இல்லை யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு பேசினா தெரியல. ஆகையினால எதிரியாக இருந்தால் கூட, எதிர்கட்சிகள் இருந்தால் கூட செல்வ பெருந்தகையை முதல்ல நான் பாராட்டுகிறேன். ஆனால் என்ன பிரச்சனைனா, எதையுமே தெரியாமல் பேசுறதுன்னு இவருக்கு இந்த விஷயம் கூட தெரியாமல் பேசிட்டாருன்னு நினச்சா அப்படி நான் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இதுக்கு முன்னால் அழகிரிலாம் எப்படி இருந்தார், அப்படி பணிஞ்சு தான் இருந்தார். அதனால் இவருக்கு தெரியலையோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இவர் தெரியாமல் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து ராகுல் காந்தி கூட நேருக்கு நேர் பேசணும்னு வந்த உடனே பாஜக தரப்புல ட்ரோல் பண்ணவங்கெல்லாம் இன்னும் சிக்கல்ட்டாங்க. முதல்ல ராகுல் காந்தி இந்தி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளரா? இவர் பிரதமர் வேட்பாளர் மோடி. ஏன் பிரதமர் வேட்பாளர் கூட போடணும்? ஒன்று. ரெண்டாவது, ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவரா? இல்லை, மல்லிகார்ஜுன ஐயா தலைவர். மூணாவது, ராகுல் காந்தி காங்கிரஸ் பார்ட்டியினுடைய பார்லிமெண்ட் தலைவரா? இல்லை, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி தான் தலைவர். நான்காவது, ராகுல் காந்தி இதுக்கு முன்னால எங்கேயாவது எம்ஏவோ எம்எல்ஏவோ இருந்திருக்கிறாரா? அதாவது எம்எல்ஏவோ சீஃப் மினிஸ்டராவோ இருந்திருக்கிறாரா? இல்லை. எதுவுமே இல்லாத ராகுல் காந்திட்ட எல்லாம் ஒரு 24 வருஷமா கண்டினியூஸாக கிரீஸில் இருக்கக்கூடிய அடிக்கு போடுற பால்னா 4 6 4 6ன்னு அடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் கூட, நான் களத்திலேயே இறங்கி மட்டையே பிடிக்காத ஒரு ஆளை நீங்கள் ரெண்டு பேரும் வாருங்கன்னா விளையாடுங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ட்ரோல் பண்ணுறாங்க. இதுக்கு செல்வ பெருந்தகைட்டேருந்து பதில் இல்லை, ஜோதிமணிட்டேருந்து பதில் இல்லை, என்றாம்டேருந்து பதில் இல்லை, அந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கிட்டேருந்தும் கம்யூனிஸ்ட் ரிட்டையர்டு சோ கால்டு, அதாவது ரெண்டு பேரும் ஜட்ஜஸாக இருந்தாங்க இதே சிந்தனையோட பதில் இல்லை.
பாஜக புத்திசாலித்தனமாக ஒரு வேலை பண்ணார். நான் கூட நினச்சேன் பாஜக வேறு யாரையாவது ஃபீல்டு பண்ணும், ஆனால் ஃபீல்டு பண்ணாமல் இருக்காதுன்னு தெரியும் நமக்கு. ஒரு சேலஞ்சை என்றைக்குமே பாஜக விட்டுறாது. அதனால் நீ மல்லிகார்ஜுனாவை கூப்பிட, நான் ஜேபி நட்டாவை கூப்பிட்றேன், நீ எவரை கூப்பிட நான் அவரை கூப்பிட்றேன், நீ யுவ மோர்ச்சாவை கூப்பிட நான் ஜே, அப்படி ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ரொம்ப கேஷுவலாக அபினவ் பிரகாஷ்னு ஒரு பிரமுகர், அவர்தான் ராகுல் கூட வாதம் பண்ணுவார். அபினவ் பிரகாஷ் யாருன்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியினுடைய யுவ மோர்ச்சானுடைய அகில இந்திய துணைத் தலைவர். நமக்கு அவர் பேரே நிதம் தெரியுது. அவர் மெத்த படித்தவர், எல்லா விஷயம். என்ன ஒரு சிறப்புனா ரேபரேலி தொகுதியை சேர்ந்தவர். எங்கள் ஐயா போய் நிற்கிறார்ல இப்போ காங்கிரஸ் பெஸ்டின் அப்படின்னு சொன்னாங்களே, அந்த ரேபரேலி தொகுதியை சேர்ந்தவர். ரேபரேலி தொகுதியை சேர்ந்தவர்னா இவங்க ரெண்டு பேரும் ரேபரேலிக்காரங்க தானே,
அவர்கள் பேசிக்கொள்ளட்டும்.
பேசிக்கிட்டோம். இவங்க என்ன பேசினா அவங்க பேசிட்டோம், அவங்க பேசிட்டோம். ஆகையினால இப்போ செல்வ பெருந்தகைக்கு என்னுடைய கேள்வி, ராகுல் காந்தி இவர் கூட போட்டி போடுறதுக்கு தயார், அதுக்கு பதில் சொல்லுங்க, அது சொல்லுங்க. எல்லாம் செல்வ பெருந்தகை தான் பேசணும். யார் காங்கிரஸ்லேருந்து பேசணும் சார்? நான் உறுதியாக சொல்லுவேன் சார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை தொண்டன்ட்டு கூட ராகுல் காந்தி பேசி ஜெயிக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை தொண்டன்ட்டு ராகுல் ஜெயிக்க முடியாது. RSS களத்தில் இருக்கக்கூடிய சுயம் சேவக் தினசரி ஷாக்கா வரக்கூடிய ஒரு சுயம் சேவக்டா ராகுல் காந்தி பேசி ஜெயிக்க முடியாது. ஏன்னா ராகுல் காந்திங்கிறது ஒரு காத்தடிச்ச பலூன். எப்படி உதயநிதி ஒரு காத்தடிச்ச பலூனோ அதே மாதிரி ராகுல் காந்தி ஒரு காத்தடிச்ச பலூன். காற்று புஷ்ஷன்னு இறங்கிடும், லேசாக ஓட்டையை போட்டால் முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஜெங்கையுமே அவர் சொந்த புத்தியோட பேசினதா தெரியல. திடீர்னு அதாவது இன்றைய காங்கிரஸ் என்பது முழுக்க முழுக்க ஜிகாத்தியாகவும் மாவோயிஸ்டாகவும் மாறியிருக்கிறது. அதான் மேனிஃபெஸ்டோ. அன்றைய காங்கிரஸ் இந்த ஜிகாத்தியத்தையும் மாவோயிஸ்ட் தான் எதிர்த்தது. நான் ஏற்கனவே Shree TV யில் சொன்ன மாதிரி காந்தியன் காங்கிரஸ் என்பது இந்துக்களை ஒன்றுமைப்படுத்தி சிறுபான்மையினரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணது, மதமாற்றத்திலிருந்து காப்பாற்ற முயற்சி பண்ணது. இன்றைய காங்கிரஸ் சோனியா காந்தியினுடைய காங்கிரஸ் என்பது சிறுபான்மையினரை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்காக பண்ணக்கூடிய காங்கிரஸ். அதனால் பாரதிய ஜனதா கட்சி நேருக்கு நேரான விவாதத்துக்கு தயாராக இருக்கிறது. அதுக்கான கேண்டிடேட்டை ஃபீல்டு பண்ணியாச்சு. இந்த செய்தியெல்லாம் படிக்காத மாதிரி தூக்கத்துல இருந்து முழிச்சிட்டு என்ன இந்திரா காந்தி செத்து விட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அடுத்த கட்டத்துக்கு வாங்க சார். இன்னைக்கு போய் இந்த பத்திரிகை, அதாவது முந்தானத்து ஈவினிங்கை பாரதிய ஜனதா கட்சி ஃபீல்டு பண்ணியாச்சு. அப்போ நேற்று இதை பேசுகிறாரு செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகைகிட்ட ஏன் இப்படி பேசுறீ, பாரதிய ஜனதா கட்சி தான் இப்படி ஒரு ஆளை ஃபீல்டு பண்ணியிருக்குன்னா யாரும் கேட்கல. இன்னைக்கு அவ்வளோ பெருசாக அதை ஒரு செய்தியாக போட்டிருக்கிறாங்க. ஊடகங்களுக்கும் கூட கொஞ்சம் தர்மம் வேண்டாமான்னு கேட்குறேன். அதனால் பாரதிய ஜனதா கட்சியோட என்னுடைய ஒரே ஒரு செல்வ பெருந்தகைக்கு என்னுடைய சவால், எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற யாராவது ஷாக்காக போகிற ஒரு முக்கிய சிகிச்சைக்கு நாங்கள் முன்னால் வைக்கிறோம். இல்லை சாதாரண பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மாவட்ட தலைவரையோ மாவட்ட செயலாளரையோ வைக்கிறோம். செல்வ பெருந்தகை பேசுவாரா பார்ப்போம். அதனால் இவர் எப்படி வந்தார், ஏன் வந்தார், அந்த கதைக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு துண்டட்ட காங்கிரஸ்காரங்களால் பேச முடியாது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியாக தொடர்ந்து பயிற்சிய பயிலரங்கங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறது. ஃபுல் எக்யூப்டு. அதனால தான் இன்றைக்கி ஒத்தராக இருந்து ஒரு டிவி பேனலில் 4+3 + 4 3 பேர் இருப்பாங்க, ஆங்கரும் சேர்த்துப்பான். 4 பேர் சேர்ந்து ஒரே ஒரு பேனலை சமாளிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வைராகியம் இருக்கும். அதனால் செல்வ பெருந்தகையை அரசியல் பண்ணுகிறார். அவர் காங்கிரஸ் தோந்து போச்சுன்னு தெரியுது, ஆனால் லைம் லைட்டில் இருந்தாகணும். ஆகையினால ஏதோ பேசுகிறார். அதுதான் என்னுடைய பதில்.